திருச்சிற்றம்பலம். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, பொது ஆண்டு சூன் 24, 14ஆம் தேய்பிறை இரவு 7 மணி வரை, ரோகிணி விண்மீன் நண்பகல் 1 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 49வது திருக்குறள். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, காணப்பேராம் காளையார் கோயில், 3ஆம் திருமுறை. உரித்தலைச் சுரையொடு குண்டிகை விடித்து உச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகால் மரித்தலை மடப்பிடி வளரிளங்கொழுக்கொடி கரித்தெழு காணப்பேர் கைதொழல் கருமாமி. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில் 6ஆம் திருமுறை. இருத்தானை இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டு இன்புற்றானை அறுத்தானை அடியார்தம் அருநோய் பாபம் அலைகடலில் ஆலாலமுண்டு கண்டம் கருத்தானை கண்ணழலால் காமன் நாகம் காய்ந்தானை களன் மழுவும் களையும் மங்கை பொறுத்தானை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்றனால் ஒக்கினேனே. நேசநாயனார், மங்கையர்க்கரசியார், கண்ணபிரான், திருநாளைப்போவார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகட வடிவ ரோகிணி விண்மீன் 7ஆம் திருமுறை. மிடுக்குண்டு என்று ஓடியோர் விற்பெடுத்தான் வழியை நெறித்தார் அடக்கம் கொண்டு ஆவணங்காட்டி நல்வெண்ணை நல்லூர் ஆளும் கொண்டார் தடுக்க உண்ணாததோர் வேழத்தினை உரித்திட்டு உமையை நடுக்கம் கண்டாட்கிடமாவது நம் திருநாவலூரே.
சிவஞான போதம். அவனவளதீனம் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் பாடல் 10. அன்றியும் தாவர உருவம் சரமது போல் குறைப்பின் உயிரகலா பாவம் குன்றி உரல் உண்மை அவை குரு ஆதிக்களித்து உண அக்கொலைமை தன்னோடு ஒன்றி உழவு ஆதியில் சார் பாபமும் தேய்ந்து அழியும் அன்னோர்க்கு ஊட்டு ஒணாது ஊன் நன்று அறி கண்ணப்பரின் நம்பனைச் செருப்பால் உதைப்பது எவன் நலம் இல்லோயே. பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறடை உண்மையருளியே நையும் மனத்தினே நாளும் தமிழினில் செய்யும் செய்யுள் திறம் எனக்கு அருள்கவே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழாரில் உரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் உமாமகேஸ்வரியின் அக்கா கல்பனா, மகாலிங்கத்தின் அக்கா நர்மதா, இலக்கியவியல் காயத்ரியின் தேவி தோழி மோனிகா, ரஞ்சிதா, அருண்கிருஷ்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் பழனிவேல் சரண்யா இணையர், இலக்கியவியல் நித்யாவின் பெற்றோர் முருகேசன் காஞ்சனா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக மமுழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வவின் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை திருவண்ணாமலை திருத்துறையூர் திருமுதுகுன்றம் திருப்போரூர் ஆதீனங்கள் ஆகியவற்றிலும் நம் சமய அமைப்புகளான திருநெல்லிக்கா தென்கிளி தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று மொரீசியஸ் நாட்டில் நடைபெறும் தமிழ் வழிபாட்டு நிகழ்வுகளில் கலந்து கொள்வ சாந்தலிங்கர் திருத்தொண்டர் திருக்கூட்டத்தின் அழைப்பின் பேரில் செல்லுகின்றோம். அங்கும் அந்த நிகழ்வுகளிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.